மதிய வணக்கம் அம்மா, மிக்க நன்றி. என் பேர் ஸ்டீவ் ஒஃபோம்போ ஆகும். நான் டைனேஸ் குளோபல் நிறுவனத்தின் மருத்துவ பிரதிநிதிகளில் ஒருவராக இங்கு வந்துள்ளேன். டைனேஸ் குளோபல் நிர்வாகக் குழுவின் சார்பாக உங்களுக்கு கிடைத்துள்ள இந்த அழகான குழந்தை பேற்றிற்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கவே இன்றைக்கு நான் உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளேன். நன்றி, வாழ்த்துக்கள் அம்மா. உங்களை பற்றி சொல்ல முடியுமா? ஆம், என் பெயர் ஜான் பிரின்சஸ் சியோமா. உங்கள் அனைவரையும் இன்றைக்கு என் வீட்டிற்கு வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, மிக்க நன்றி. சரி, கடந்த பத்து வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் நீங்கள் சிரமப்பட்டதாக அறிந்தேன். ஆம், சரியா? ஆம். எங்கள் தயாரிப்பான Dynace ROCENTA மருந்தை நீங்கள் பயன்படுத்திய பிறகு ஒரு சாட்சியம் கிடைத்தது. பல கருச்சிதைவுகளுக்குப் பின் பத்து வருடங்கள் கழித்து திடீரென கருத்தரித்து சுகப்பிரசவம் நடந்ததாக அறிந்தோம். அதை பற்றி சொல்ல முடியுமா? நன்றி. ஆம், நீங்கள் பார்ப்பது போல் மகிழ்ச்சியாக உள்ளேன். என் குழந்தையை பாருங்கள். இது டைனேஸ் குழந்தை. கடவுளுக்கும் டைனேஸ் தயாரிப்பிற்கும் எப்படி நன்றி சொல்வதுன்னே தெரியல. கடந்த பத்து வருஷமா எனக்கு கருச்சிதைவு ஆகிட்டே இருந்தது. சொல்லப்போனா சுமார் பதினைஞ்சு முறை கருச்சிதைவு மற்றும் சொல்லிக்க ஒண்ணுமே இல்லை. பதினைஞ்சு கருச்சிதைவா? ஆமா. வாவ், கடந்த பத்து வருஷமாவா? ஆமா. உங்களுக்கு பதினைஞ்சு முறை கருச்சிதைவு ஆச்சா? பதினைஞ்சு கருச்சிதைவு. அந்த எல்லா கருச்சிதைவுலையும் குழந்தைக்கு இதய துடிப்பே இல்லை. அதனால கருவை வெளியேற்ற வேண்டியதாயிடும். என் சகோதரி மூலம் இத்தயாரிப்பு கிடைத்து பயன்படுத்திய போது உண்மையில் நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். அவர் அதற்காக பிரார்த்தனை செய்து என்னை சாப்பிடச் சொன்னார். நானும் ஒரு பாக்கெட்டும் என் கணவரும் ஒரு பாக்கெட்டும் எடுத்துக்கொண்டோம். அதை சாப்பிட ஆரம்பிச்ச அந்த மாசமே நான் கருத்தரிச்சேன். கடவுளின் அருளால் எனக்கு இந்த அழகான குழந்தை கிடைத்தது. மேலும் எனது பிரசவத்தின் போது எந்த விதமான
பிரச்சனையும் ஏற்படவில்லை. மறுபடியும் வாழ்த்துக்கள் அம்மா. இவ்வளவு அற்புதமான ஒரு பலனை பெறுவதற்கு நீங்கள் பயன்படுத்திய அந்த டைனேஸ் குளோபல் நிறுவன தயாரிப்பின் மிகச் சரியான பெயர் என்னவென்று தயவு செய்து சொல்ல முடியுமா? Dynace ROCENTA தயாரிப்பு.
Dynace ROCENTA தயாரிப்பு. சரி, Dynace ROCENTA என்பது டைனாச்சே குளோபலின் முதன்மை அல்லது முக்கிய தயாரிப்பாகும். Dynace குளோபல் என்பது ஒரு பன்னாட்டு நிறுவனமாகும். இது தாவரவியல் மருத்துவத் துறையில் மிகவும் புதுமையான மற்றும் திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய சிறந்த மருத்துவப் பொருட்களை உற்பத்தி செய்து அவற்றை உலகம் முழுவதும் விநியோகித்து வருகிறது. டைனைஸ் குளோபலின் தயாரிப்புகள் மூலம் மக்கள் செல்கள் அளவிலேயே உடல் அமைப்பை புதுப்பித்தல், சரி செய்தல் மற்றும் முழுமையாக சீரமைத்தலை அனுபவிக்க முடியும். சரி, நான் உங்களிடம் கேட்க விரும்புவது என்னவென்றால், நீங்கள் டைனாச்சி ரோசென்டாவை எவ்வளவு காலம் தொடர்ந்து எடுத்த பிறகு உங்கள் கருத்தரிப்பில் பலன்களை கண்டீர்கள்? நான் இரண்டு வாரங்கள் எடுத்தேன். ஆஹா, இரண்டு வாரங்களா? ஆம். சரி, பிறகு என்ன நடந்தது?
என் மாதவிடாய் தொடங்கிய போது நான் அதை எடுக்க ஆரம்பித்தேன். அது முடியும் வரை நான் அதை தொடர்ந்து எடுத்தேன். அதன் பின் பரிசோதனைக்குச் சென்றேன். ஆனால் எனக்கு மாதவிடாய் வரவில்லை. அதனால் பரிசோதனை செய்தேன். நான் கர்ப்பமாக இருப்பது உறுதியானது. பிரசவ நேரம் வரை அந்த கர்ப்பம் நிலைத்திருந்தது. இப்போது இந்த நிகழ்வில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் வெற்றிகரமாக கருத்தரித்தீர்கள், சரி. மேலும் அந்த கர்ப்பமானது உங்கள் பிரசவ நாள் வரும் வரை மிகவும் பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் நிலைத்திருந்தது. அது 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 அற்புதம். அது அற்புதம்.